கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு சார்பாக செங்கல்பட்டு பகுதியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் சார்பாக 5% இருந்த கட்டுமான பொருட்களின் சரக்கு மற்றும் சேவை வரி 28% உயர்த்தப்பட்டதை கண்டித்து கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் மாநில இணை செயலாளர் சமூக ஆர்வலர் சிங்கை கோ கணேஷ் தலைமையில் மாநில இணை செயலாளர் பானுகோபால் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் எஸ். யுவராஜ் அவர்கள் கண்டன உரையாற்றினார். கண்டன உரையில் பெருவாரியான மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய கட்டுமான துறையை வளர்த்தெடுக்கும் வகையில் எந்த ஒரு அறிவிப்பையும் தற்போது அறிவித்துள்ள ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் வெளியிடவில்லை. தங்கம், வைரம், பிளாட்டினம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களுக்கு இறக்குமதி வரியை குறைத்து சாமானிய மக்களின் தரத்தை உயர்த்தக்கூடிய கட்டுமான பொருட்களின் GST விலையை குறைத்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. மேலும் கட்டுமானத்திற்கான அத்தியாவசிய பொருட்களின் 18% விழுக்காட்டை 5% விழுக்காடாக குறைத்து கட்டுமானத்தை ஊக்கப்படுத்திட உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும். நாட்டின் வளர்ச்சி கருத்தில் கொண்டு கட்டுமான துறைக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் தனி அமைச்சகத்தை ஏற்படுத்த வேண்டும். அவ்வப்பொழுது விலை ஏற்றப்படும் கட்டுமான பொருட்களின் விலையை நிர்ணயம் செய்திட நிரந்தரமாக செயல்படும் விலை நிர்ணய குழு அமைத்திட வேண்டும். உற்பத்தியாளர்கள் மற்றும் கட்டுமானம் சார்ந்த அனைத்து பங்குதாரர்கள் குழுவில் இடம்பெற வேண்டும். பொறியாளர்கள் தங்களை பதிவு செய்து கொள்ளவும், சிவில் துறையில் பொறியாளர்களின் பணியை வரைமுறைப்படுத்தவும் பொறியாளர்களுக்கான கவுன்சில் அமைத்திட வேண்டும் என ஒன்றிய அரசை கண்டித்தும் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியும் தங்களுடைய கோஷங்களை எழுப்பினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் சிதம்பரம், மாவட்ட தலைவர் முனீர், மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பின் தலைவர் மருத்துவர் சுரேஷ், கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் தோழமை அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.